திருநங்கைகள் இருக்காங்க, திருநம்பிகள் இருக்காங்க. திருநர் மக்களை வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல நம்ம வெளில போனோம்னா நீ திருநங்கையா திருநம்பியான ஐடென்டிஃபை அவங்களுக்கு இல்லை. அதனால வந்துட்டு திருநங்கைனா எப்படி இருப்பாங்க, திருநம்பினா எப்படி இருப்பாங்கன்றது இந்த புரிதல் இன்னும் இந்த சமுதாயத்தில் வந்து ஏகப்பட்டது விஷயம் தெரிய மாட்டேங்குது. நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம். இப்போ நானே வந்துட்டு ஒரு ஃபேன் செட் போட்டு போகிறேன். என்னை வந்துட்டு என்ன கேட்குறாங்க, நீ திருநங்கையா திருநம்பியான்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? நான் மொட்டை அடிச்சுக்கிறனால வந்துட்டு நான் திருநங்கைன்னு சொல்ல முடியுமா, இல்லை திருநம்பின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த திருநங்கைகளை வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல போனால் நிறைய இடத்துல ஒதுக்குறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு விதை இருக்குன்னா அந்த விதை முளைக்க நிறைய சக்திகள் தேவை. அப்படின்னா தான் அந்த விதை வந்து அந்த மண்ணிலிருந்து எழுந்து மீண்டும் மரமாக முடியும். இப்போ உதாரணமாக வந்துட்டு நம்ம வந்துட்டு காவல்துறையில் வந்துட்டு பிரித்திகா யாசினின்னு இருக்காங்க. இவங்க சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. பட் இவங்க வந்து நிறைய போராட்டங்களை கடந்து தான் தன்னோட வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு உடற்தகுதிக்கு வந்து தயாராகிறாங்க. அந்த உடற்தகுதியில் தோல்வி விட்டுறாங்க. ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசை, சின்ன கனவு. ஆனால் இவங்க வந்துட்டு காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்காங்க. பட் ஆனால் என்ன யூஸ், அவங்க வந்துட்டு அந்த போலீஸ் ட்ரைனிங்க்கு வந்துட்டு மொத வந்து பரீட்சை தான் எழுதணும். அந்த எக்ஸாமுக்கு போகிறாங்க, எக்ஸாமில் பாஸ் ஆகிடுறாங்க. ஆனால் பட் இவங்களோட ஐடென்டிஃபை என்ன இருக்குது, அவங்களோட ஐடென்டிஃபை வந்து மேலில் இருக்குது. ஃபீமேல் இருந்தால் மட்டும்தான் அந்த கோட்டாக்குள்ளே வந்து உள்ளே போக முடியும். அந்த கோட்டாவில் வந்துட்டு அவங்க கேட்குறாங்க, அதாவது வந்துட்டு நீங்கள் திருநங்கைனா உங்களுக்கு வந்துட்டு ஆணில் இருக்குது, ஏன் ஆணில் இருக்குது, நீங்கள் வந்துட்டு மாற்றிருக்க வேண்டியதானே அப்படின்னு நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த திருநங்கை வந்துட்டு ஒரு கோர்ட் மூலிமா, நம்ம ஹைகோர்ட் மூலிமா போய் அப்புறம் வந்துட்டு அந்த திருநங்கை வந்துட்டு நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி தனக்கான அடையாளத்தை வந்து இது பண்ணி அவங்க வந்துட்டு அந்த எக்ஸாமில் பாஸ் ஆயிடுறாங்க. பாஸ் ஆனே அவங்க உள்ளே போகிறாங்க. அப்புறம் வந்துட்டு ரெண்டாவது வந்துட்டு ஃபிசிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க. இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் வந்துட்டு எல்லாருமே ரன்னிங்கில் பாஸ் ஆயிடுறாங்க. ஆனால் அந்த பிரித்திகா
சுயமரியாதை என்பது எது அப்படின்றது பேச அழைக்கிறேன். உங்க கைத்தட்டலுடன் ஒரு ரிக்வஸ்ட். இருக்கிற கூட்டம் சின்ன கூட்டம் இருந்தாலும் பெரிய கூட்டத்துக்கு சமம் சொல்லுவாங்க. பேசுறதுனால இங்க ஒண்ணும் நடக்க போறதில்லை. திருநர்களின் சுயமரியாதை என்பது எது?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ரித்திக் ராவணன். நான் பேச வந்திருக்க தலைப்பு திருநர் அம்மா உன் பார்வையில் யார்? இதை ஒரு சின்ன கவிதையோடு முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அடிவிழுந்த வாழ்க்கையில் அழகு கண்ட மனமே, நிழல் சூழ்ந்த இருளில் நம்பிக்கை கொடுத்த கரமே, இனம், உடல், உயிர் இவை அனைத்தையும் கடந்து என் உணர்வை மதித்த என் உலகமே, கைவிடப்பட்ட கனவுகளை கை நீட்டி தூக்கிவிட வந்த என் தாய் திருநங்கை அம்மா அவர்கள் என்றும் என் வாழ்வில் மறவாத ஒரு தாய். நன்றி, வணக்கம்.